இங்கிலீஷ்ல ஒரு கோட் இருக்குங்க, well spent day brings happy sleep அப்படின்னு. அதாவது ஒரு நாளை வந்து நம்ம பயனுள்ளதா நல்ல சிறப்பா செலவு பண்ணோம் அப்படின்னா அது அன்னைக்கு பொழுது நமக்கு வந்து ஒரு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. இதுதாங்க நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்தும். நாம வந்து எவ்வளவு காலம் வாழ்றோங்கிறது இல்ல, அந்த வாழ்ந்த காலத்துல என்ன பண்ணியிருக்கோம், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறது தான். சில பேர் ரொம்ப கொஞ்ச காலமே வாழ்ந்திருப்பாங்க, ஆனா அந்த வாழ்க்கை ஒரு ஈவென்ட்ஃபுல்லான விஷயமா இருக்கும், ஈவென்ட்ஃபுல்லான ஒரு லைஃபா இருக்கும். அடுத்த ஜெனரேஷனுக்கு பல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒண்ணா இருக்கும். அப்படி பல பேர் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. அந்த வகையில ரொம்பவே முக்கியமான ஒருத்தர் தான் முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி. அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு அவரை பத்தின சில விஷயங்கள், அவர் வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கறது என்ன அப்படிங்கறது தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க வீடியோக்குள்ள போலாம். ஜான் எஃப் கென்னடி முன்னாள் அமெரிக்க அதிபர்ங்கிறத தாண்டி அவருக்கு வந்து ஒரு பல சிறப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த பிரசிடென்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல விதங்கள்ல வந்து ஒரு முதல் அமெரிக்க பிரசிடென்டா அவர் இருந்திருக்காரு. அதாவது இருபதாம் நூற்றாண்டுல இருபதாம் நூற்றாண்டுல பிறந்த முதல் அமெரிக்க ஜனாதிபதியானவர் இவர் தான். அதாவது இருபதாம் நூற்றாண்டுல பிறந்து முதல் முறையாக முதல் அமெரிக்க ஜனாதிபதியானது இவர் தான், இந்த ஜான் எஃப் கென்னடி தான். அது மட்டும் இல்லாம அவர் தான் முதல் ரோமன் கேத்தலிக் அமெரிக்கன் பிரசிடென்ட். அதாவது ரோமன் கத்தோலிக்கர் ஒருத்தர் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆனதும் ஜான் எஃப் கென்னடி தான். அது மட்டும் இல்லாம அமெரிக்க ராணுவத்தால வழங்கப்படக்கூடிய ஒரு உயரிய விருதான பர்பிள் ஹார்ட், அதாவது இந்த ராணுவத்துல ராணுவ சேவையில காயம் அடைஞ்சவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த பர்பிள் ஹார்ட் அப்படிங்கிற உயரிய விருதை வாங்கின ஒரே அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி மட்டும்தான். சோ இப்படி பல சிறப்புகள் இந்த ஜான் எஃப் கென்னடி வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆனதுல பல விஷய பல சிறப்புகள் இருக்கு. அதனாலேயே அமெரிக்க சரித்திரத்துல முப்பத்தி ஐந்தாவது ஜனாதிபதியான ஜான் எஃப் கென்னடிக்கு நிரந்தரமான ஒரு இடம் உண்டு. ஜான் எஃப் கென்னடி அமெரிக்காவுடைய ஒரு வெல்த்தியஸ்ட் பிரசிடென்ட், அதாவது ஒரு மிக வசதியான ஒரு அதிபர் ஆனாரு ஜான் எஃப் கென்னடி. வசதியான குடும்பத்துல இருந்து வந்தவர். அதனால அவரு பிரசிடென்ட்டுக்காக வந்து சம்பளம் மொத்தத்தையுமே வந்து சேரிட்டிக்கு கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு வசதியான குடும்பத்துல இருந்து வந்த ஜான் எஃப் கென்னடியுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சிறப்பானதெல்லாம் இல்லைங்க. ஏன்னா அவர் பல பல கஷ்டங்களை தாண்டி தான் வந்தார். ஏன்னா அவருக்கு சின்ன வயசுல இருந்தே பல உடல் உபாதைகள், ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால பல முறை ட்ரீட்மெண்ட்ல இருந்து மீண்டு தான் வந்தாரு. இந்த மூணு கிட்டத்தட்ட சொல்ல போனா மூன்று முறை செத்து புழைச்சு வந்திருக்காரு ஜான் எஃப் கென்னடி. இந்த மூன்று முறையும் அவர் வந்து திரும்பி வரமாட்டாரு, பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லப்பட்டு கிட்டத்தட்ட இந்த மூன்று முறையுமே வந்து இறுதிச் சடங்குகளை செய்யறதுக்கு பாஸ்டர் எல்லாம் கூப்பிட்டாங்க. இவர் திரும்பி மீண்டு வரமாட்டாரு, இறுதிச் சடங்குகளை செய்யறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி பாஸ்டர் எல்லாம் கூப்பிட்டுட்டாங்க. பட் அதையெல்லாம் மீறி அந்த ஆரோக்கியத்தோட போராடி, இந்த நோய்களோட போராடி மீண்டு வந்தவர் தான் ஜான் எஃப் கென்னடி. ஒரு அதிபராக ஜான் எஃப் கென்னடி நமக்கு தெரிஞ்சாலும் அவர் வந்து ராணுவத்துல அமெரிக்கன் நேவியில இருந்தவர். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துல அவர் வந்து டோர்பிடோ அப்படிங்கிற ஒரு வகையான போர்க்கப்பலை எடுத்துக்கிட்டு அந்த சண்டை போட்டுருக்க ஜப்பான் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்போ ஜப்பானீஸ் அட்டாக்ல இவருடைய போட் வந்து தாக்கப்பட்டு அந்த போட்ல இருக்கிறவங்க எல்லாம் அந்த கடல்ல விழக்கூடிய ஒரு போட் விபத்துக்குள்ளான நேரத்துல இவர் இவருடைய குரூவை சேர்ந்த அத்தனை பேரையும் காப்பாத்தி கரை சேர்த்து பக்கத்துல ஒரு தீவுக்கு கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டும் உணவும் கிடைக்கிறதுக்கான எல்லா வகை எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுத்தாரு. இவருக்கு படுகாயம் ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாம் மீறி தன்னுடைய குருவை வந்து சேஃப்டிக்கு கொண்டு போனாரு அப்படிங்கிறதுக்காகவே இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாகசம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்காகவே அமெரிக்க ராணுவத்துல இவருக்கு ஒரு நல்ல மரியாதை, அது வந்து ஒரு பெஞ்ச செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சாகசமாக இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு வருது. ஜான் எஃப் கென்னடி அதிபராக இருந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு மிக சிக்கலான ஒரு காலகட்டத்துல தான் அவர் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷங்கள் தான் அவர் வந்து ஒரு அதிபராக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று வருஷங்களுமே ரொம்ப சிக்கலான ஒரு காலகட்டம் தான். ஒரு பக்கம் கியூபாவோட கோல்டு வார் ஒரு மூளக்கூடிய ஒரு நிலைமை, இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட தகராறு அப்படின்னு எல்லா பக்கமும் ஒரு கோல்டு வார் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இவர் பிரசிடென்டா இருந்தார். பட் அந்த சுச்சுவேஷனையும் ரொம்பவே அருமையா ஹேண்டில் பண்ணாரு அப்படிங்கிறது தான் ஜான் எஃப் கென்னடிக்கு சொல்ல ஜான் எஃப் கென்னடியை பத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஆஹ் இவருடைய காலகட்டத்துல இந்த ஆட்சி காலத்துல civil rights, equal civil rights, அதாவது நிறவெறிகள் எல்லாம் கடந்து மக்கள் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பில்லை பாஸ் பண்ணணுங்கிறது தான் இவருடைய ரொம்ப லட்சியமா இருந்துச்சு. ஆனா இவருடைய கால ஆட்சி காலத்துல அதை செய்ய முடியல. இவர் ஆஹ் இவருடைய மறைவுக்கு பிறகு இவரை இவருடைய சக்சஸரான லிண்டன் பி ஜான்சன் தான் அந்த பில்லை பாஸ் பண்ணாரு. பட் அந்த civil rights, equal civil rights பில்லுக்காக ரொம்பவே பாடுபட்டாரு ஜான் எஃப் கென்னடி. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஜான் எஃப் கென்னடி பத்தி முக்கியமான விஷயம் என்னன்னா, மனிதன் நிலாவை நோக்கி போகணும், நிலாவில காலடி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விதையை போட்டது ஜான் எஃப் கென்னடி தான். இவருடைய காலகட்டத்துல தான் நம்ம வந்து இன்னும் நிறைய இதை பண்ணணும், இந்த நிலாவை ஆராய்ச்சி பண்ணி அங்க நம்மளுடைய கால் கால் தடத்தை பதிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்துட்டு பலரும் நிலாவில காலடி பதிச்சாச்சு அப்படின்னாலும் அதுக்கான விதையை போட்டது ஜான் எஃப் கென்னடி அப்படிங்கிறது தான் அவரை அவரை பற்றி இன்னைக்கும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஜான் எஃப் கென்னடியை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அதாவது ஆஹ் இருக்கிறதுலே youngest American president, elected American president அவர் தான். அதாவது தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் அதிபர். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வயசுல அவர் எலெக்ட் ஆறாரு. அதாவது அமெரிக்க அதிபரான இளம் இளம் அதிபர் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு அசாசினேஷன் அசாசினேஷனுக்கு அப்புறம் அதிபரான அந்த மிக தியோடர் ரூஸ்வெல்ட் தான் இளம் அதிபர். நாற்பத்தி ரெண்டு வயசுல அதிபராகிறாரு. மெக்கின்லே பிரசிடென்ட் மெக்கின்லே அசாசினேஷனுக்கு அப்புறம் அதிபரான அவர் தான் இளம் அதிபர். But elected young American president அப்படின்னா ஜான் எஃப் கென்னடி தான். அது மட்டும் இல்லாம பதவியில இருக்கும் போதே, அதிபராக இருக்கும் போதே இறந்து போன யங்கஸ்ட் அது அமெரிக்க அதிபரும் ஜான் எஃப் கென்னடி. அந்த மூணு வருஷத்துல நாற்பத்தி ஆறு வயசுலயே அவர் கொல்லப்பட்டு இறந்து போறாரு. நான்காவது கொல்லப்பட்ட ஒரு அசாசினேட்டட் அமெரிக்கன் பிரசிடென்ட் இவர் தான். ஆப்ரஹாம் லிங்கனுக்கு அப்புறம் ஃபேமஸான அசாசினேஷன் அப்படிங்கிறதும் இவர் தான். இதுல ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, இந்த ஜான் எஃப் கென்னடியுடைய அசாசினேஷனுக்கான காரணம் இத்தனை ஆண்டுகள் ஆகியும் அதுக்கு காரணம் என்னங்கிறது எதுவுமே தெளிவானதில்லை. பல கான்ஸ்பிரசி தியரி சொல்லப்பட்டாலும் எதுக்காக அவர் கொல்லப்பட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான ஆதாரமோ ஒரு இதோ கிடைக்கவே இல்லை. அவருடைய அவரை சுடப்பட்ட அந்த கொலையாளி கண்டுபிடிக்கப்பட்டாலும் அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் விசாரணை நடத்தப்பட்டாலும் அந்த கொலையாளியும் வேற ஒருத்தரால சுடப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படின்றப்ப இதுக்கு பின்னாடி ஏதாவது கான்ஸ்பிரசி இருக்கா? அமெரிக்க உளவு நிறுவனங்களான நிறுவனங்களான எஃப்பிஐ, சிஐஏ மாதிரியான நிறுவனங்களே இவருடைய மரணத்துல இன்வால்வ் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி பல கான்ஸ்பிரசி தியரிஸ் இன்னைக்கும் உலவிக்கிட்டு வந்தாலும் இவருடைய மரணத்திற்கான காரணம் அப்படிங்கிறது எந்த விதமான ஒரு தெளிவான காரணம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படவில்லை அப்படிங்கிறது தான் ரொம்பவே வேதனையான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.